கோவை சபரிமலை ஐய்யப்பா சேவா சமாஜம் சார்பில் சீசனுக்கு 3.5 லட்சம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் வகையில் நவக்கரை பகுதியில் 8 கோடி ரூபாய் மதிப்பில் மண்டபம். சபரிமலை ஐயப்பா சேவா சமாஜனம் சார்பில் கோவை நவக்கரை பகுதியில் ஐயப்ப பக்தர்களுக்கு 8 கோடி ரூபாய் மதிப்பில் ஒரு சீசனுக்கு 3,50,000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் வகையில் மண்டபம் கட்டுவது தொடர்பான சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் கோவை GN mills பகுதியில் நடைபெற்றது. கோவை நவக்கரை நந்தி கோவில் அருகாமையில் கோவை வழியாக சபரிமலை செல்லக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் அடிப்படை வசதிகள் கிடைக்கும் வகையில் 1000 பேர் ஒரே நேரத்தில் பயன்படுத்தும் வகையில் பிரம்மாண்ட அன்னதான மண்டபத்துடன் கூடிய ஐயப்பன் கோவில் கட்டப்பட உள்ளது. இதற்கான ஆலோசனை கூட்டம் கோவை GNS mills பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அமிர்தா வித்யாலயம் சுவாமினி முக்தாமிர்தா பிராணா குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். கோவை சாஸ் அறக்கட்டளை பொதுச் செயலாளர் குமார பிரசாத் வரவேற்புரை வழங்கினார். தலைவர் சுந்தரமோகன் தலைமை தாங்கினார். சபரிமலை மற்றும் குருவாயூர் முன்னாள் மேல் சாந்தி பிரம்மஸ்ரீ சசி நம்பூதிரி, அமிர்தா வித்யாலயா மேலாளர் சுவாமினி முக்தாமிர்தா பிராணா, அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் தலைமை ஆன்மீக செயல்பாட்டாளர் சுவாமி தபஸ்யாம் ருத்ரானந்தபுரி ஆகியோர் ஆசியுரை வழங்கினர். தேவதாஸ் வாரியார், பன்னீர்செல்வம், பிரபாகரன், ஜெயராம், கமலா நீலகண்டன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். கோயம்புத்தூர் சபரிமலை ஐயப்பா சேவா சமாஜனம் சார்பில் கட்டப்பட உள்ள இந்த மண்டபத்தில் மத்திய அரசின் 50% மானியத்துடன் சோலார் கிச்சனும் அமைக்கப்பட உள்ளது. சுமார் 30,000 சதுர அடியில் அமையவுள்ள இந்த மண்டபம் 1 ஏக்கர் பரப்பளவு இடத்தில் சுமார் 8 கோடி ரூபாய் மதிப்பில் அமையவுள்ளது. இங்கு ஒரு சீசனுக்கு 3,50,000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளாக கோவையில் சபரிமலை செல்லும் வழியில் தற்காலிக கூடம் அமைத்து 5 ஆண்டுகளாக அன்னதானம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் சொந்தமாக இடம் வாங்கி மண்டபம் கட்டப்படுவதால் விரதமிருந்து ஐயப்பனை தரிசிக்க செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்கு முறையான தரமான உணவு மற்றும் அடிப்படை வசதிகள் கிடைக்க விரைவாக பணிகள் துவங்கப்பட உள்ளதாகவும் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் ஜெயக்குமார், பிரபு கண்ணன், வினோத்குமார், ராஜன், கோபகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் கோயம்புத்தூர் என்ற பெயரில் ஒரு அறக்கட்டளை அமைத்து சபரிமலைக்கு வரக்கூடிய பக்தர்களுக்காக அன்னதானம் போட வேண்டும் என்ற நோக்கத்தில் வாளையாருக்கு அருகில், நம்முடைய நவக்கரை கோயிலுக்கு அருகில் ஒரு பெரிய பூமியானது கிரயம் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த கிரயம் செய்த அறக்கட்டளையினுடைய மகிழ்ச்சி கூட்டத்தில் நாம் இருக்கின்றோம். அடுத்த ஒரு ஆண்டுக்குள்ளேயே அங்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு அன்னதான மண்டபம் நடத்தி ஏற்படுத்தி அப்போ அந்த வழியாக போகக்கூடிய அத்துணை ஐயப்பன்மார்களுக்குமே எல்லா வசதிகளுமே, அன்னதானம், அவருடைய காலை கழிப்பிடம், குளியல், அதுபோன்ற கோயில், அப்படி என்னென்ன தேவையோ அத்தனையும் பூர்த்தி பண்ணுவதற்காக இந்த அறக்கட்டளையானது ஐயப்ப சேவா சமாஜ் சார்பாக தொடர்ந்து பாடுபடும். அந்த அறக்கட்டளையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அட்வொகேட் சுந்தரமேனன் கூட இருக்கின்றார். அதனுடைய சேர்மன் ஸ்ரீ தேவிதாஸ் வாரியர் நம்ம கூட இருக்காங்க. மற்ற எல்லாரும் இருக்காங்க. இந்த அறக்கட்டளையானது தொடர்ந்து ஐயப்பன்மார்களுடைய இந்த சேவையில் தொடர்ந்து பணியாற்றும். ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தி என்னவென்று கேட்டால், கேரளாவுக்கு அடுத்து அடுத்த மாநிலமாக தமிழகத்தில் கோயம்புத்தூரில் இந்த அன்னதான மண்டபமானது சொந்த இடத்தில் வாங்கி அமையப் போகின்றதுங்கிறது மகிழ்ச்சியான செய்தி.
இது என்ன வேல்யூங்க?
வேல்யூ வரும், நிறைய வரும். அது இல்லை, கணக்கு போட்டு பார்க்கணும், எக்கச்சக்கம் வரும். ஒரு 700 பேர் ஒருமித்து டைனிங் ஹாலில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அங்கே ஒரு அன்னதான கூடம் அமையும். அதுபோன்ற சில அறைகள் இருக்கின்றோம். ஒரு 1000 பேர் தங்குற மாதிரி இருக்கும். ஒரு 100 டாய்லெட் இருக்கும். இந்த மாதிரி பல்வேறு வசதிகள். அது மட்டும் இல்லை, இன் ஃபியூச்சர் எதிர்காலத்தில் அங்கே ஒரு கோசாலா மற்ற பல்வேறு விஷயங்கள் அங்கே அமையப் போகின்றது.